ஆன்மீகம் என்றால் என்ன? கோயில் கோயிலாகச் செல்வதா அல்லது கடினமான விரதங்களையும் பூஜைகளையும் செய்வதா? பலரும் ஆன்மீகத்தை மதத்தோடு ஒப்பிட்டு குழம்பிக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. மதம் என்பது ஒரு பாதை என்றால் ஆன்மீகம் என்பது அந்த பாதையின் முடிவில் கிடைக்கும் ஒரு உன்னதமான அனுபவம். நமக்குள் தொடங்கும் ஒரு நெடிய அற்புதமான பயணம். மதங்கள் நமக்கு வரைபடங்களை கொடுக்கின்றன. எந்த வழியில் சென்றால் இறைவனை அடையலாம், வாழ்வின் ரகசியங்களை அறியலாம் என்று காட்டுகின்றன. ஆனால் அந்த வரைபடத்தை கையில் வைத்துக்கொண்டு பயணத்தை தொடங்காமல் இருந்தால் எந்த பயனும் இல்லை. ஆன்மீகம் என்பது அந்த பயணத்தை மேற்கொள்வது. வழிபாடுகள், சடங்குகள், மந்திரங்கள் எல்லாம் சலனங்கள் நிறைந்த நம் மனதை ஒருமுகப்படுத்த உதவும் கருவிகளை தவிர அதுவே முழுமையான ஆன்மீகம் ஆகிவிடாது. உண்மையான ஆன்மீகம் புற உலக தேடல்களை கடந்து அக உலகத்தை நோக்கி திரும்புவதில் தொடங்குகிறது. இந்த அகப்பயணத்தின் மிக முக்கியமான முதல் கேள்வி நான் யார் என்பதுதான். நாம் இந்த உடலா? நிச்சயமாக இல்லை. ஏனெனில் இந்த உடல் பிறக்கிறது, வளர்கிறது, பின் ஒரு நாள் அழிந்து போகிறது. நாம் இந்த மனமா? அதுவும் இல்லை. ஏனெனில் மனம் என்பது நொடிக்கு நொடி மாறக்கூடிய எண்ணங்களின் குவியல். நாம் இந்த உணர்ச்சிகளா? அதுவும் இல்லை. கோபம், மகிழ்ச்சி, துக்கம் என அனைத்தும் வானில் தோன்றி மறையும் மேகங்களைப் போல வந்து போகும் அலைகள். அப்படியென்றால் உண்மையான நான் யார்? இந்த உடல், மனம், உணர்ச்சி ஆகிய அனைத்தையும் என்னுடையது என்று சொல்லும் அந்த உண்மையான நான் யார் என்பதை தேடுவதே ஆன்மீகத்தின் சாராம்சமாகும். அதுவே ஆத்ம விசாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உடலையும் மனதின் ஓட்டத்தையும் ஒரு சாட்சியாக இருந்து கவனிக்க தொடங்கும் போது நாம் இவை இரண்டிலிருந்தும் வேறுபட்ட ஒரு நிரந்தரமான சக்தி என்பதை உணரத் தொடங்குகிறோம். நாம் ஒரு தனிப்பட்ட, எல்லைக்கு உட்பட்ட ஜீவன் அல்ல என்ற பேருண்மை வெளிப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தையே இயக்கிக் கொண்டிருக்கும் ஒரு மாபெரும் சக்தியின், ஒரு பிரபஞ்ச பெருவெளியின் சிறு துளிதான் நாம் என்பதை உணரத் தொடங்குகிறோம். ஒரு மாபெரும் சமுத்திரத்தில் உள்ள ஒரு நீர் துளி போல அந்த துளிக்கு அந்த மாபெரும் சமுத்திரத்தின் அனைத்து குணங்களும் உண்டு. அதுபோலவே அந்த பரம்பொருளின் அனைத்து குணங்களும் ஆற்றலும் நமக்குள்ளும் உறங்கி கிடக்கின்றன. இந்த ஒற்றுமையை உணரும் போது சக மனிதர்கள் மீதும் மற்ற உயிரினங்கள் மீதும் பாகுபாடற்ற அன்பும் கருணையும் தானாகவே ஊற்றெடுக்கிறது. இந்த உன்னத நிலையை அடைய நம் முன்னோர்களும் ஞானிகளும் பல வழிகளை காட்டியுள்ளனர். சிலர் தியானத்தின் மூலம் மனதை ஓர் ஆழ்ந்த அமைதிக்கு கொண்டு சென்று தங்களுக்குள் இருக்கும் உள்ளொளியை காண முற்படுகிறார்கள். சிலர் பக்தி மார்க்கத்தில் இறைவனிடம் முழுமையான சரணாகதி அடைந்து அவருடன் ஒன்று கலக்க விரும்புகிறார்கள். இன்னும் சிலரோ தங்கள் கடமைகளை செவ்வனே செய்வதன் மூலமே அந்த தெய்வீக நிலையை அடைகிறார்கள். பாதை எதுவாக இருந்தாலும் நோக்கம் ஒன்றுதான்: மனதின் சலனங்களை கடந்து ஆத்மாவின் நிரந்தரமான அமைதியை உணர்வது. ஆக ஆன்மீகம் என்பது உலகை துறந்து ஓடுவதோ அல்லது வாழ்க்கையை தவிர்ப்பதோ அல்ல. உலகில் வாழ்ந்து கொண்டே அதன் இன்ப துன்பங்களில் சிக்கிக் கொள்ளாமல் தாமரை இலை தண்ணீர் போல வாழ்வது. வெளிப்புற சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாத நிலையான ஒரு பேரானந்தத்தை நமக்குள்ளே கண்டடைவது. அது ஒரு குருட்டு நம்பிக்கை அல்ல. அது ஒவ்வொருவரும் தனக்குள்ளே உணர வேண்டிய ஒரு அனுபவம். அது அறிவிலிருந்து இதயத்திற்கு செல்லும் ஒரு பயணம். அந்த பயணத்தை தொடங்கும் ஒவ்வொருவரும் தன் வாழ்வின் உண்மையான நோக்கத்தை கண்டறிந்து எல்லையற்ற அமைதியிலும் ஆனந்தத்திலும் திளைப்பார்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்க Mayilon Aanmeegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.